Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் annamalai அவர்கள் மீண்டும் அரசியலில் வந்து லைம்லைட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் சாதாரணமாக இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மீம் கிரியேட்டர் லெவலுக்கு இறங்கி அடிக்கலாம் அப்படின்ட்டு annamalai அவர்கள் முடிவு செஞ்சிருக்காரு போல. 2 நாளாக annamalai அவர்கள் திமுகவை வச்சு செய்கிறத பற்றி தான் ஹாட் டாப்பிக்காக போயின்னு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, annamalai தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படலாம் இல்லை மாற்றப்படலாம் அப்படின்ற நியூஸ் சர்க்குலேட் ஆகியிருக்கிற இந்த டைமில் annamalai அவர்கள் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது தமிழக பாஜக புதிய பாதையில் பயணிக்க போகுதா அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறது. எல்லாருக்குமே தெரியும், பாஜகவை பொறுத்த வரைக்கும் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தலைவர் மாற்றப்படுவார்கள். சமயத்தில் அந்த தலைவருக்கு இன்னொரு 3 ஆண்டுகள் வரை எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க, அப்புறம் நிச்சயமாக மாற்றிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி 3 ஆண்டு annamalai அவர்களுக்கு முடிந்து விட்டதால் எப்பொழுது வேண்டுமானாலும் புதிய தலைவரை நியமிக்கலாம், இல்லைன்னா annamalai அவர்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. annamalai ஃபாரின்கெல்லாம் படிக்க போகிறாரு அப்படின்ற நியூஸ் எல்லாம் சர்க்குலேட் ஆயிருந்துச்சு. மொத்தத்தில் இப்போ annamalai மாற போகிறாரு அப்படின்ற அளவுக்கு தான் ஸ்ட்ராங்கான வதந்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில் annamalai நான் போனாலும் சும்மா போக மாட்டேன்டா, ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் வச்சு செஞ்சு விட்டு தான் போவேன் அப்படின்ற அளவுக்கு இறங்கி அடிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கார் போல். சமீபத்தில் கொள்ளிடம் ஆற்றில் ஒரு தடுப்பு சுவர் மாதிரி கட்டியிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட 6 கோடி செலவில் வந்து கட்டியிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அந்த தடுப்பு சுவர் ஆற்றில் வெள்ளம் பெருக்கு ஏற்பட்டதால் அடிச்சுன்னு போயிடுச்சு அப்படின்ற செய்திகள் தினமலர்லலாம் வெளியாகிருந்தது. அது சாதாரணமாக நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருந்தாங்க. திராவிட மாடலை பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு தடுப்பு சுவருக்கே 6 கோடி செலவு பண்ணியிருக்காங்க, ஆனால் சாதாரணமாக வந்த ஒரு மழைக்கே சாதாரணமாக வந்த தண்ணிக்கே அதை வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் தடுப்பு சுவர் அடிச்சுன்னு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி பல கேலிகளையும் கிண்டல்களையும் நம்ம வந்து பார்த்து கொண்டிருந்தோம். பட் annamalai அவர்கள் வடிவேலோட என்னோட கிணத்தை காணும் அப்படின்ற டெம்ப்ளேட்டை தூக்கி போட்டு அதை ஒரு கிண்டலான ஒரு மீமாக சர்க்காஸ்டிக்காக அதை ஷேர் பண்ண உடனே சோஷியல் மீடியாவே பற்றிக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவருக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய அடையாளம், ஒரு ஐடென்டிட்டி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, annamalai ப்ரெஸ்ஸை வந்து வச்சு செய்வார் அப்படின்றது தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட்டாக வந்து இருந்தது. பொதுவாகவே annamalai அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் ப்ரெஸ்காரங்களை வச்சு கேட்குற கேள்வியாகட்டும், கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதாகட்டும், திருப்பி கேட்குறதாகட்டும், அந்த மாதிரி எல்லாரையும் வச்சு செய்வார், பாரபட்சம் பார்க்காம வச்சு விளாசுவார் அப்படின்றது தான் பேர். அதே மாதிரி அவரோட ஒரு ஃபன் மோடில் வந்து அவர் அடிக்க ஆரம்பித்தார்னா எந்த மீடியாவும் அவர் முன்னாடி நிற்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த வகையில் annamalai அவர்கள் டைரெக்டாக ட்விட்டர்லேயே இறங்கி சண்டை போட ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் சாதாரணமாக இல்லாமல் ஒரு மீம் கிரியேட்டர் அளவுக்கு இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு annamalaiனா அவருக்கு ஒருவேளை கிளியர் சிக்னல் டெல்லி பிஜேபி கிட்டேருந்து வந்திருக்கோ அப்படின்ற சந்தேகம் தான் எழுது. காரணம், annamalai எப்போவுமே சொல்கிற ஒரு வார்த்தை தான், நாங்கள் இத்தனை ஸ்டேட்டில் ஆட்சியில் இருக்கோம், மத்தியில் ஆட்சி இருக்கோம், எங்களை யாராலையும் தொட முடியாது அப்படின்ற வார்த்தையை வந்து அடிக்கடி annamalai அவர்கள் பயன்படுத்துவார்கள். அந்த வகையில் Tamil Nadu டில் நீ இறங்கி விளையாடுப்பா, நான் வந்து உங்களை பேக்கப் பண்ணுறோம், Tamil Nadu டில் எந்த மாதிரி அரசியல் செய்யணும்னு நீ நினைக்கிறியோ அந்த மாதிரி ஃப்ரீ ஹேண்டில் நீ என்ன வேணாலும் பண்ணு, நிச்சயமாக மத்திய பிஜேபியோட ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும் அப்படின்னு annamalai அவர்களுக்கு ஒருவேளை க்ரீன் சிக்னல் வந்திருந்தால் மட்டுமே இந்த மாதிரி இறங்கி அடிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி அதிமுக பாஜக உறவில் வந்து விரிசல் வந்ததுக்கு முக்கிய காரணமே அண்ணாமலையோட இந்த அதிரடி அப்ரோச் தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் ஒரு பக்கம் இருக்குது. அதிமுகவும் பாஜகவும் ஒருவேளை கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்தித்திருந்தாங்கன்னா நிச்சயமாக திமுக 40-40 ஜெயிச்சிருக்க முடியாது. பாதிக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி தான் வென்றிருக்கும். டைரெக்டாக அவங்களுக்கு விழுந்த ஓட் பர்சன்டேஜ் ஆட் பண்ணிங்கனாலே பல இடத்துல திமுக விட முன்னணியில் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இந்த கூட்டணி முறிவுக்கு முக்கிய காரணமே அண்ணாமலைன்னு சொல்கிறத விட அண்ணாமலையோட அதிரடி அப்ரோச்சு தான் அதிமுகவுக்கு பிடிக்காமல் போனது. குறிப்பாக அதிமுகவுடைய கோர் ஓட்டர்ஸ் எல்லாருமே வந்து annamalai அபகரிச்சுட்டு போகிறாரு, தனியாளாக தட்டி தூக்குறாரு அப்படின்றது தான் அதிமுகவுடைய வெறுப்புக்கு ஒரு ரீசனாக எல்லாருமே வந்து பார்த்தாங்க. அது ஓரளவுக்கு உண்மை அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், திமுக எதிர்ப்பு அப்படின்றது தான் அதிமுக ஓட்டர்ஸோட ஒரு கோர் பிரின்சிபலாக இருந்தது. அதை வந்து அதிமுகவுடைய இப்போதைய தலைமை செய்யலை, annamalai தான் செய்கிறாரு அப்படின்றது ஒரு பொதுவான வாக்காளரின் மனநிலைமையாக இருக்குது. அதனால தான் இந்த ஓட் ஷிஃப்ட் ஆயிருக்கு. வெறும் 3% கட்சின்னு கிண்டல் செய்யப்பட்ட பாஜக 18% வரைக்கும் ஏறி இருக்குது அப்படின்னா அதுக்கு நிச்சயமாக annamalai அவர்களுக்கு கிரெடிட் கொடுக்கணும். annamalai அவர்கள் சரியான பாலிடிக்ஸ் செய்கிறாரா இல்லை தப்பான வழியில் போகிறாரான்றதெல்லாம் டிஃப்ரெண்ட். ஆனால் அவர் எடுத்துக்கொண்ட மிஷனில் பாஜகவை தமிழகத்தில் வளர்க்கணும் அப்படின்ற அவரோட மிஷனில் வந்து தாறுமாறாக முன்னேறி இருக்காரு அப்படின்றத நம்ம மறுக்க முடியாது. ஸோ அந்த வகையில் அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி வரணும் அப்படின்ட்டு சென்ட்ரல் பிஜேபி நினச்சா நிச்சயமாக annamalai அவர்களுக்கு வேறு ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்து கொஞ்சம் சைட்லைன் பண்ணுவாங்க அப்படின்னு தான். அதாவது தலைவர் பொறுப்புலேருந்து அவரை நீக்கினாலும் annamalai அவர்களை வந்து தவிர்த்து விட்டு தமிழக பாஜகவால் இங்கே வளர முடியாது அப்படின்றதையும் சென்ட்ரல் பிஜேபி நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. At the same time Annamalai அவர்களுக்கு ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் போஸ்ட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஹானர் போஸ்ட்டோ ராஜ்யசபா எம்பி மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு இப்போதைக்கு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு அப்புறம் அதிமுகவுடன் கூட்டணி வச்சு சில பல எம்எல்ஏ தொகுதிகளை வந்து 2026 எலெக்ஷனில் கைப்பற்றணும் அப்படின்றது தான் சென்ட்ரல் பிஜேபியோட பிளான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதெல்லாம் கிடையாது. நாங்கள் தனியாக நின்று எங்கள் கட்சி எந்த அளவுக்கு வளர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பார்த்துனே இருப்போம் அப்படின்னு தான் annamalai இப்போ வரைக்குமே தன்னுடைய கருத்தில் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஸோ annamalai அவர்களை நீக்கினால் அதிமுகவுடன் கூட்டணி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. annamalai அவர்கள் தொடர்ந்தால் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்றது வந்து சென்ட்ரல் பிஜேபி ஒரு சிக்னலாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் annamalai அவர்கள் நான் போகிற ரூட்டில் வந்து அப்படியே தான் போயின்னு இருப்பேன், யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி திமுகவை இறங்கி அடிக்கிறது தான், திமுகவை வச்சு செய்கிறது தான் என்னுடைய முதல் பணி. அதை வந்து நான் ஒரு மீம் கிரியேட்டர் அளவுக்கு கூட ஜாலியாக பண்ணுவேன் அப்படின்ட்டு களத்தில் இறங்கி பூந்து விளையாடின்னு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ annamalai இதே மாதிரி ஒரு ஃபன் மோட்லேயே டிஎம்கேவை அட்டாக் பண்ணுறது உங்களுக்கு பிடிக்குமா? இதே மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை பழைய மாதிரி அக்ரஸிவான அட்டாக் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.